வணக்கம். ஓஷோவின் சொற்பொழிவுகள் எப்போதுமே கொஞ்சம் சவாலானவை, ரொம்ப ஆழமானவை. இன்றைக்கு நாம அவரோட Beyond Enlightenment தொடர்ல இருந்து குறிப்பா அதோட பதினாறாவது உரையை எடுத்து விரிவாக அலச போறோம்.
ஆமா, இது வந்து ஒரு கேள்வி பதில் பகுதி.
ஆமாம்.
சிலர் கேட்ட ரொம்ப தனிப்பட்ட கேள்விகளுக்கு ஓஷோ பதில் சொல்றாரு.
இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த கேள்விகள் ஏதோ தத்துவார்த்தமானவை இல்ல. ஆண் பெண் உறவு சிக்கல், வாழ்க்கை ஏ சில சமயம் பெரிய பாரமா தெரியுது, மரண பயம்னு நம்ம எல்லாருக்குள்ளயும் எழற ஒரு ஒரு அடிப்படை கேள்விகள்.
நிச்சயமா.
ஓஷோவோட பதில்கள் வந்து வழக்கமானதா இருக்காது. உறவு, வாழ்க்கை, மரணம் எல்லாத்தையும் ஒரு கலைஞனை போல விழிப்புணர்வோட எப்படி அணுகிறதுங்கிறது தான் அவரோட மையப்புள்ளி. வாங்க, இந்த சிந்தனை பயணத்தை ஆரம்பிக்கலாம். சரி, முதல் கேள்வியே ரொம்பவும் பர்சனலான ஒண்ணு. ஒரு பெண் கேக்குறாங்க, ஓஷோ உங்க கூட இருக்கும்போது நான் உணர்ற இந்த அமைதியும் அன்பும் நான் காதலிக்கிற ஆணுடன் இருக்கும்போது ஏன் கிடைக்கல? இது இது கிட்டத்தட்ட எல்லா உறவுகளும் எதிரொலிக்கிற ஒரு கேள்வி இல்லையா?
ஆமா. இத ஓஷோ எப்படி அணுகுறாருன்னா, அவர் இத அந்த பெண்ணோட தனிப்பட்ட பிரச்சனையா பார்க்கல, இது இயற்கையோட ஒரு அடிப்படை விதிங்கிறாரு.
சொல்லுங்க.
ஆணும் பெண்ணும் எதிரெதிர் துருவங்கள்.
ஓகே.
அந்த வேற்றுமை தான் ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு காந்த ஈர்ப்பை உருவாக்குது. அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ வேறுபட்டிருக்காங்களோ அந்த அளவுக்கு ஈர்ப்பு அதிகமா இருக்கும். ஆனா அவங்க ஒன்னா வாழ ஆரம்பிக்கும் போது அதே வேற்றுமை தான் மோதலுக்கும் காரணமா மாறிடுது.
ஓ, அப்போ எது ஈர்ப்புக்கு காரணமா இருக்கோ அதுவேனா போராட்டத்துக்கும் காரணமா மாறிடுது. இது கேட்கவே ஒரு முரண்பாடு மாதிரி இருக்கே. இத விளக்க அவர் ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
சொல்றாரு. அது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. ஆணோட கவனம் எப்போதுமே தொலைவுல இருக்கிற விஷயங்கள்ல இருக்குங்கிறாரு. நட்சத்திரங்கள், பிரபஞ்சத்தோட ரகசியம், அடுத்த ஜென்மம், மனித குலத்தோட எதிர்காலம்னு அவன் மனசு எங்கேயோ பறந்துட்டு இருக்கும்.
சரி.
ஆனா பெண்ணோட கவனம் அவளை சுற்றியுள்ள மிக நெருக்கமான வட்டத்துல இருக்கும். பக்கத்து வீட்ல என்ன நடக்குது, உறவினர்களுக்குள்ள என்ன பிரச்சனை, யார் யாரை ஏமாத்துறாங்கங்கிற மாதிரி உடனடி செய்திகள்ல தான் அவளுக்கு ஆர்வம் அதிகம்.
இது வந்து ஓஷோ சொல்ற காலகட்டத்துக்கு பொருத்தமா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த ஆண் பெண் குணாதிசயங்கள் அன்னை அனைத்தையுமே மாறி இருக்கு. ஆனாலும் அந்த அடிப்படை வேறுபாடு, அதாவது ஒருத்தரோட கவனம் பரந்த வெளியிலயும் இன்னொருத்தரோட கவனம் உடனடி சூழல்லையும் இருக்கிறது, இன்னைக்கும் பல உறவுகள்ல ஒரு மெல்லிய விரிசலா இருக்கிறத பார்க்க முடியுது இல்லையா?
நிச்சயமா. அதனால தான் ஒரே மொழிய பேசினாலும் அவங்களால ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியலன்னு ஓஷோ சொல்றாரு. காதல் திருமணம் செஞ்ச தன் நண்பர் ஒருத்தரோட அனுபவத்தை ரொம்ப நகைச்சுவையா சொல்றாரு.
என்னென்ன?
அந்த நண்பர் சொன்னாராம், அவளை புரிஞ்சுக்கிறதாவது அவ கூட வாழ்றதே ஒரு பெரிய சகிப்புத்தன்மைக்கான பயிற்சி தான் அப்படின்னு. ஈர்ப்புக்கு காரணமா இருந்த அதே வேற்றுமை காதலுக்கு பிறகு ஒவ்வொரு சின்ன விஷயத்திலையும் போராட்டமா மாறுது.
சரி, இந்த எதிர்துருவங்கள் மோதுறது தவிர்க்க முடியாததுன்னா இதுக்கு தீர்வு தான் என்ன? சகிச்சுக்கிட்டு வாழ்றது மட்டும்தானா வழி?
இல்ல, அங்கதான் ஓஷோ ஒரு முக்கியமான கருத்து சொல்றாரு. தீர்வு இந்த வேற்றுமையை ஒரு போராட்டமா பார்க்காம மத்தவங்களோட பார்வையை புரிஞ்சுக்க ஒரு அருமையான வாய்ப்பா நினைக்கிறது தான்.
ம்.
இதுக்கு வந்து விழிப்புணர்வோட ஒரு முயற்சி தேவை. ஆணோ பெண்ணோ மத்தவங்களோட இடத்துல இருந்து உலகத்தை பார்க்க முயற்சி பண்ணணும். அப்படி செஞ்சா என்ன ஆகும்? உங்களுக்கு ஒரு பார்வைக்கு பதிலா ரெண்டு பார்வை கிடைக்கும். உலகத்தை பத்தி ஒரு முழுமையான பார்வை கிடைக்கும். அப்போ உறவு ஒரு போர்க்களமா இல்லாம ஒருத்தர ஒருத்தரை வளர்த்தெடுக்கிற நட்புறவா மாறும்.
இப்போ அந்த முதல் கேள்விக்கே திரும்ப வருவோம். ஓஷோவுடன் இருக்கும் அமைதி காதலனுடன் இல்லைன்னு கேட்டாங்களே அந்த பெண், அந்த வேறுபாட்டை ஓஷோ எப்படி விளக்குறாரு? இதுதான் இந்த உரையாடலோட மையம்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. ஓஷோ சொல்றாரு, என் கூட இருக்கிற உங்க உறவு உயிரியல் சார்ந்ததில்ல, அது ஆன்மா சம்பந்தப்பட்டது. தியானம் தான் நமக்கும் உங்களுக்குமான பாலம்.
ஓகே.
உங்க தியானம் ஆழமாக ஆழமாக என் மேல இருக்கிற உங்க அன்பும் ஆழமாகும். ஆனா காதலனுடன் இருக்கிற உங்க உறவு உடலை, ஹார்மோன்களை அடிப்படையா கொண்டது. அங்க உங்க ஆன்மாக்கள் தனித்தனியாக தான் இருக்கு, சந்திக்கிறதே இல்ல.
இருங்க, இது ரொம்ப ஒரு கடுமையான விமர்சனம். அப்போ நெருக்கமான தருணங்கள்ல கூட ரெண்டு பேரும் வேற எங்கேயோ கற்பனையில இருக்காங்கன்னா அந்த உறவோட அர்த்தமே என்ன?
அதே கேள்விதான் ஓஷோவும் கேக்குறாரு. அவர் பயன்படுத்துற ஒரு படிமம் மிக கடுமையானது, ஆனா சிந்திக்க வைக்கும். காதல் கொள்ற அந்த நெருக்கமான தருணங்கள்ல கூட ஆணோட மனசு கிளியோபாட்ராவையும் பெண்ணோட மனசு மாவீரன் அலெக்சாண்டரையும் நினைச்சிட்டு இருக்கலாம்.
அப்படியா?
ஒருவேளை அதனாலதான் பெண்கள் கண்களை மூடிக்கிறாங்களோ, தன் கணவன் முகத்தை பார்த்து ஏமாந்துடக்கூடாதுன்னு அப்படின்னு கிண்டலா சொல்றாரு. இது காதல ஒரு இயந்திரத்தனமான சடங்கா மாத்திடுதுங்கிறாரு.
அப்போ காதல் மட்டும் பத்தாதுன்னு சொல்றாரா? நாம சினிமாக்கள்லயும் கதைகள்லயும் பாக்குற காதலுங்கிறது வெறும் உயிரியல் ஈர்ப்பு மட்டும்தானா?
ஆமா, ஓஷோவோட பார்வையில காதல் குருடானது. தியானம் தான் அதுக்கு புரிதலையும் கண்களையும் கொடுக்குது.
ம்.
தியானத்தோட சேரும்போது தான் சாதாரண கணவன் மனைவி உறவு வாழ்க்கையோட மர்மங்களை ஒன்னா கண்டுபிடிக்கிற ஒரு நட்புறவா, ஒரு ஆன்ம பயணமா மாறுது. அப்போ அவங்க வெறும் காதலர்கள் இல்ல, சக பயணிகளாகிறாங்க. காதல் ஒரு இன்ஜின்னா தியானம்தான் அதை வழிநடத்துற ஸ்டியரிங். ஸ்டியரிங் இல்லாத இன்ஜின் விபத்துல தான் முடியும்.
இந்த கருத்தை வச்சு அவர் மதங்களையும் விமர்சிக்கிறார் இல்லையா?
ஆமா, ஆணும் பெண்ணும் ஒரே பயணத்தோட ரெண்டு கால்கள் மாதிரி. ஒரு காலை மட்டும் வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் போக முடியும்? ஆனா உலக மதங்கள் துறவிகளை திருமணம் பண்ண வேணாம்னு சொல்லி ஒத்த கால்ல பயணம் செய்ய சொல்லுதுங்கிறாரு.
அதனாலதான் ஞானம் அடைஞ்சவங்க குறைவா இருக்காங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அதனாலதான் ஆயிரக்கணக்கான வருஷங்கள்ல மிகச்சில துறவிகளே ஞானமடைஞ்சிருக்காங்கன்னு ஒரு வலுவான வாதத்தை வைக்கிறாரு.
ஆணும் பெண்ணும் ஆழமான நட்புறவுல, தியானம் நிறைந்த அன்புறவுல ஒன்னா பயணிக்கணும். அப்போதான் அவங்க முழுமையடைவாங்க. தியானம் இல்லாம அன்பு தோல்வி அடையவே விதிக்கப்பட்டிருக்குங்கிறது தான் அவரோட முடிவு.
உறவுகள்ல இந்த விழிப்புணர்வு இல்லைன்னா காதல் குருடாடிடும்னு ஓஷோ சொல்றது புரியுது. இதே போல வாழ்க்கைய அணுகிறதுலயும் அந்த விழிப்புணர்வு இல்லைன்னா அது ஒரு பெரிய சுமையா மாறிடும்னு ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. அதுவும் மிக ஆச்சரியமான ஒரு பதில்.
ஆமாம், அடுத்த கேள்வி அதுதான். வாழ்க்கை ஒரு பெரும் சுமையா இருக்கு, சில சமயம் தற்கொலை செஞ்சுக்கலான்னு தோணுதுன்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இது நம்மில் பலரும் ஏதோ ஒரு கட்டத்துல உணரக்கூடிய ஒரு விரக்தி நிலை.
ஆமா.
ஓஷோவோட பதில் வழக்கம் போல ஆச்சரியமானது. உண்மையில சாக விரும்புறவன் யார்கிட்டயும் ஆலோசனை கேட்க மாட்டான், அவன் நேரா செயல்ல இறங்கிடுவான்னு ஆரம்பிக்கிறாரு.
இது கேக்கறதுக்கு கொஞ்சம் கடோரமா இருக்கே.
இருக்கலாம். ஆனா அவர் பிரச்சனையின் மூல காரணத்தை விளக்கவே அப்படி ஆரம்பிக்கிறாரு. பிரச்சனை வாழ்க்கையில் இல்ல, நாம வாழும் கலையை கத்துக்காததுல தான் இருக்குங்கிறாரு. பிறப்புங்கிறது வாழ்க்கைக்கு சமம்னு நாம தப்பா புரிஞ்சுக்கிட்டோன்னு.
ஓ.
பிறப்புங்கிறது ஒரு வாய்ப்பு மட்டும்தான். அதை நாம ஒரு கலையா மாத்தலாம், இல்லனா சவப்பெட்டியை நோக்கி இழுத்துட்டு போற ஒரு பாரமா மாத்தலாங்கிறாரு.
தினமும் ஒரே மாதிரி வேலை, அதே ஸ்ப்ரெட்ஷீட்டு, அதே மீட்டிங்னு சுழல்ற பலருக்கும் வாழ்க்கை ஒரு சுமையா தெரியறதுல ஆச்சரியம் இல்ல. இன்றைய பேர்ன் அவுட் கலாச்சாரத்துக்கு இது எவ்வளோ பொருந்தி போகுது பாருங்க. இதுக்கு ஓஷோ சொல்ற கலைங்கிற தீர்வு மேலோட்டமா பார்த்தா சம்பந்தமில்லாத மாதிரி தெரியலாம்.
ஆனா அவர் சொல்றது ரொம்ப எளிமையானது. படைப்பாற்றலோட இருங்க, பி கிரியேட்டிவ். ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு ஓவியம் வரைங்க, ஒரு தோட்டம் போடுங்க, ஏதாவது ஒன்ன உருவாக்குங்க.
ஹம்.
நீங்க ஒரு ரோஜா செடியை நட்டு அது வளர்ந்து மொட்டு விட்டு அதுல ஒரு அழகான பூ மலரும்போது வாழ்க்கை ஒரு சுமைன்னு உங்களால சொல்லவே முடியாதுங்கிறாரு. ஏன்னா அந்த பூ வழியா நீங்களும் மலர்றீங்க. உங்க தனித்துவத்தை வெளிப்படுத்துறது தான் வாழ்க்கை சுமையிலிருந்து விடுபட ஒரே வழி.
இத விளக்கத்தான் அவர் முல்லா நஸ்ருதீனோட நகைச்சுவையான தற்கொலை முயற்சி கதைய சொல்றாரு.
ஆம், முல்லா தற்கொலை செஞ்சுக்க முடிவெடுத்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறாரு. ஆற்றின் மேல இருக்கிற ஒரு மரக்கிளையில கயிறை கட்டி தன் கழுத்துல மாட்டிக்கிறாரு.
ஓகே.
தன் மேல மண்ணெண்ணெய் ஊத்திக்கிறாரு. கையில ஒரு துப்பாக்கிய வச்சுக்கிட்டு தீய பொத்த வச்சு அதே சமயம் துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு மரக்கிளையிலிருந்து கீழே குதிக்கிறாரு. ஒரே நேரத்துல எல்லா வழியிலையும் சாவ உறுதி செய்ய நினைக்கிறாரு.
ஆனா எதுவுமே அவர் நினைச்ச மாதிரி நடக்கலையே.
நடக்கல. அவர் சுட்ட துப்பாக்கி குண்டு குறி தவறி அவர் கழுத்துல மாட்டியிருந்த கயிற்ற அறுத்துடுது. அவர் நேரா ஆத்துல விழுகிறார். உடனே அவர் பத்த வச்ச தீ அணைஞ்சிடுது.
சரி.
அவருக்கு நீச்சல் தெரியுங்கிறதால உயிர் பிழைக்க நீந்த ஆரம்பிக்கிறாரு. கரையிலிருந்து இத பார்த்த ஓஷோ, முல்லா என்ன பண்ற அப்படின்னு கேட்டதுக்கு முல்லா சொன்னாராம், பார்த்தா தெரியலையா, கடவுள் என்ன வாழ வைக்க விரும்புறாருன்னு தெளிவா தெரியுது, அதான் நீந்திட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஆ, தற்கொலை செய்ய போன விரக்தியோட உச்சத்திலையும் உயிர் வாழணுங்கிற ஆசை உள்ளுக்குள்ள ஆழமா இருக்குங்கிறத தான் இந்த கதை சுட்டிக்காட்டுது.
ம், சரிதான். முல்லாவோட கதை விரக்தியும் உச்சத்திலையும் வாழ நினைக்கிற மனச பாக்குது. ஆனா இதுக்கு நேர் எதிரா அடுத்ததா ஓஷோ சொல்ற ஜென் குரு போகுஜுவோட கதை மரணத்தையே ஒரு கொண்டாட்டமா, ஒரு கலையா பாக்குது. இந்த ரெண்டு துருவங்களும் ஓஷோ ஏன் ஒன்னா சொல்றாரு?
அருமையான கேள்வி. வாழ்க்கைய ஒரு கலையா வாழ தெரியாதவன் சாக முயற்சிக்கும்போது அது ஒரு கேலிக்குத்தா முடியுது. ஆனா வாழ்க்கைய ஒரு கலையா வாழ்ந்தவன் மரணத்தையும் தன்னோட கடைசி கலைப்படைப்பா மாத்துறான். இந்த வேறுபாட்டை காட்டவே ஓஷோ ரெண்டு கதைகளையும் சொல்றாரு.
ஆமா, தொண்ணூறு வயசான ஜென் குரு போகுஜு இறக்கறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி தன் சீடர்களை கூப்பிடுறாரு. நான் எப்படி சாகணும்னு நீங்க விரும்புறீங்க, ஏதாவது புதுசா யோசனை சொல்லுங்கன்னு கேக்குறாரு. சீடர்கள் ஒவ்வொரு யோசனையா சொல்றாங்க. ஒருத்தர், குருவே நீங்க தாமரை ஆசனத்துல உட்கார்ந்து தியான நிலையில இறக்கலாங்கிறாரு. ஆனா இன்னொருத்தர், அது ஒன்னும் புதுசில்ல, நிறைய ஜென் குருக்கள் அப்படிதான் இறந்திருக்காங்கன்னு சொல்றாரு.
அப்புறம்
இன்னொருத்தர், ஒரு ஜென்குரு நின்னுகிட்டே இறந்திருக்காரு, அதுவும் ஏற்கனவே செய்யப்பட்டுருச்சுங்கிறாரு. கடைசியில ஒரு சீடர், குருவே இதுவரைக்கும் யாரும் தலையில நின்னபடி இறந்ததில்ல, அது தனித்துவமா இருக்குங்கிறாரு.
போகுஜூவுக்கு அந்த யோசனை புடிச்சு போது. அவர் தலையில நின்னபடியே சிரிச்சுக்கிட்டே இறந்து போறாரு. மரணத்தைக் கண்டு பயப்படாத, அத ஒரு விளையாட்டா தன் வாழ்வின் இறுதி அத்தியாயத்தோட உச்சக்கட்டமா பாக்குற ஒரு ஞானியோட நிலையை இது காட்டுது.
ஆக வாழ்க்கைய ஒரு கலையா வாழறது, மரணத்தையும் ஒரு கலையா மாத்துறது. இது நம்மள உரையாடலோட இறுதி பகுதிக்கு கொண்டு வருது. ஒருத்தர் ஓஷோ கிட்ட கேக்குறாரு, உங்களுக்கு இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா?
ஒரு ஞானிகிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்டுறதே சுவாரஸ்யம்தான். அதுக்கு ஓஷோவோட பதில் என்ன?
ஓஷோ, எனக்கு பிரச்சனைகளே இல்ல, ஏன்னா நான் பிரச்சனைகளை தீர்க்கறதில்ல, நான் வாட்டின கருகிச்சேஸ்தானம், அதாவது அவற்றை கரைச்சிடுறேங்கிறாரு. இது மிக மிக முக்கியமான ஒரு வேறுபாடு, தீர்க்கறதுக்கும் கரைக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம்.
இந்த வேறுபாட்டை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அது கேக்குறதுக்கு நுட்பமா இருக்கே.
ஓஷோவே அதை விளக்குறாரு. ஒரு பிரச்சனையை நீங்க தீர்க்க முயற்சி செஞ்சா அந்த தீர்வுல இருந்து பத்து புது பிரச்சனைகள் வரும். இது ஒரு முடிவே இல்லாத சங்கிலி.
சரி.
ஆனா பிரச்சனைகளை கரைச்சிட்டா, அதாவது அதோட மேல கவனம் செலுத்தாம அது ஒரு பொருட்டே இல்லைன்னு உணர்ந்துட்டா அது தானாவே மறைஞ்சிடும். ஒரு கணக்கை தீர்க்கிறது சால்விங். ஆனா அந்த கணக்கே தேவையில்லாதது, அது ஒரு மாயைன்னு புரிய வைக்கிறது தான் டிசால்விங். நம்மளோட பல பிரச்சனைகள் நாமளே உருவாக்கிக்கிட்ட தேவையற்ற கணக்குகள் தான் ஓஷோ சொல்றாரு.
அப்படியானால் ஒரு பிரச்சனைக்கு நாம தீர்வு காண முயற்சிக்கும் போது அதுக்கு நாமே சக்தி கொடுக்கறோம். அது உண்மையிலே ஒரு பெரிய பிரச்சனைன்னு ஒப்புக்கொண்டோம். ஆனா அத கண்டுக்காம விட்டுடும்போது அதோட சக்தி குறைஞ்சிடுது. இதுதான் அவர் சொல்ல வர்றது, சரிதானே?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் சொல்றாரு, இப்போ என்கிட்ட கேள்விகள் இல்ல, பிரச்சனைகள் இல்ல, மர்மங்கள் மட்டும்தான் இருக்கு. வாழ்க்கை தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை இல்ல, அது வாழப்பட வேண்டிய ஒரு மர்மம்.
ஆஹா.
அதோட அவர் சொல்ற இன்னொரு விஷயம், நான் உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது என்கிட்ட ஏற்கனவே பதில்கள் தயாரா இல்ல. உங்க கேள்விய என் மௌனம் கேக்குது, அந்த மௌனத்திலிருந்து பதில் தானா உருவாகுது. அதனால தான் என் பதில்கள்ல சில சமயம் முரண்பாடுகள் இருக்கலாம். நானும் உங்கள போலவே ஒரு கேட்பாளர் தான்.
இந்த ஒட்டுமொத்த உரையாடலும் உறவுகள், வாழ்க்கை, மரணம், பிரச்சனைகள்னு நாம பாக்குற எல்லாத்து மேலையும் இருக்கிற நம்ம பார்வைய மறுபரிசீலனை செய்ய சொல்லுது. ஆண் பெண் உறவோட வேற்றுமைகளை ஒரு வளமா பாக்குறது, குருட்டு காதலுக்கு தியானம் மூலமா கண்களை கொடுக்கறது, வாழ்க்கைய ஒரு சுமையா நினைக்காம படைப்பாற்றல் மிக்க கலையா வாழ்றதுன்னு பல ஆழமான சிந்தனைகளை ஓஷோ முன்வைக்கிறார்.
குறிப்பா பிரச்சனைகளை தீர்க்க போராடுறதை விட அதோட முக்கியத்துவத்தை குறைச்சு அதை கரைச்சிடுற யோசனை நம்மளோட அன்றாட மன அழுத்தங்களை கையாள ஒரு முற்றிலும் புது வழியை காட்டுது. ஒரு பிரச்சனை பெருசா தெரியறதுக்கு காரணம் நாம் அதுக்கு கொடுக்கற முக்கியத்துவம் தான். அந்த முக்கியத்துவத்தை நாம திரும்ப எடுத்துக்கிட்டா அது ஒன்னும் இல்லாம போயிடுங்கிறது தான் இதோட சாரம்.
இந்த உரையாடலை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ சொல்ற மாதிரி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலா அவற்றை கரைச்சிட நீங்க முயற்சி செஞ்சா உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற ஏதாவது ஒரு பெரிய சவால் வேற விதமா தெரியுமா? ஒருவேளை ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண நீங்க போராடுறது தான் அந்த பிரச்சனைய உயிர் போட வச்சிருக்கா? சிந்திச்சு பாருங்க.